கர்த்தர் எதற்காக நம்மை அழைத்தாரோ, எதற்காக நம்மை பிடித்தாரோ, எதற்காக அவர் நம்மை வேறு பிரித்தாரோ, அந்த காரியத்தை ஆசையாய் நான் தொடர வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஏவாளை இந்த உலகத்தில் ஆண்டவர் சிருஷ்டித்த பொழுது ஒரு நோக்கத்தோடு கூட அவளை சிருஷ்டித்தார். எதற்காக? ஏற்ற துணையாக இருக்கும்படியாக. அப்படித்தானே? ஏற்ற துணையாக இருக்கும்படியாக. அவள் கணவரோடு கூட இருந்து கணவனுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் செய்து அவரோடு கூட பேசி உலாவி கொண்டிருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவனோடு கூட அவர்கள் குடும்பமாக உலாவ வேண்டும் என்பதற்காக கர்த்தர் அவர்களை சிருஷ்டித்தார். ஆனால் ஏவாள் அந்த நோக்கத்தை அவள் மறந்து விட்டாள். அதை ஆசையாய் தொடரவில்லை, கணவனுக்கு பின்னாடி போகவில்லை, கர்த்தரோடு கூட பேசவில்லை. மாறாக அவள் பிசாசுக்கு இடம் கொடுத்து சத்ருவோடு கூட அவள் பேசினபடியினால நோக்கத்தை மறந்தாள், வாழ்க்கையே இழந்து போய்விட்டாள். அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் எதற்காக பிடித்தாரோ, எதற்காக இந்த உலகத்துல உருவாக்கினாரோ, எதற்காக ஒரு பெண்ணாக பிறக்க வைத்தாரோ, எதற்காக இந்த சபையில் அங்கத்தினராய் கொண்டு வந்தாரோ, எதற்காக இந்த குடும்பத்துல ஒரு தாயாக கர்த்தர் நிறுத்தி இருக்கிறாரோ, அந்த நோக்கத்தை நாம் அறிந்து கொண்டு அதன் ஆசையாய் தொடர வேண்டும். ஆமென்.